ஸ்ரீ குருப்பியோ நமஹ. Parankundran Thiruvarul YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேன்.
நம்ம இப்போ கார்த்திகை தீப சீரீஸ் வரிசையில் இப்போ பாவை விளக்கு, யானை விளக்கு இது ரெண்டையும் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பாவை விளக்கு. இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வீட்லேயும் இருக்கும். இந்த பாவை விளக்கு அப்படிங்கிறத வந்து புதுசாக திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு போகிற பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பாவை விளக்கை வந்து சீதனமாக கொடுக்கணும். கார்த்திகை சீரில் இதை வைப்பாங்க. இதை வந்து இரண்டு விளக்குகளாக கொடுக்கறது தான் வழக்கம். ஒரு விளக்கு கொடுக்கறது வழக்கம் இல்லை. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த ஒரு விளக்கு வச்சிருக்கிறேன். பாவை விளக்கு, யானை விளக்கு ரெண்டுமே கண்டிப்பாக கார்த்திகை சீர்வரிசையில் வந்து இருக்கும். சில வீடுகளில் வந்து கார்த்திகை தீபத்துக்கும் போது வந்து பாவை விளக்கு, யானை விளக்கு ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கிற விளக்குகளை கூட கொடுப்பாங்க. நீங்கள் இதை பாருங்கள். இந்த மாதிரி பாவை விளக்கு, யானை விளக்கு ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கிற விளக்குகளை கூட சில வீடுகளில் கொடுப்பாங்க. இப்போ நம்ம பாவை விளக்கினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பாவை விளக்கை நீங்கள் வந்து முக்கியமாக எங்கே பார்த்துருப்பீங்க அப்படிங்கன்னா கோவிலில் வந்து கருவறைக்கு எதிர்த்தாப்புல பெரும்பாலும் இந்த பாவை விளக்கை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு பெண் தன் கையில் இந்த மாதிரி விளக்கு ஏந்தி இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து திரி போட்டு ஏற்றி வச்சுருப்பாங்க. இதை வந்து வீடுகள்லையும் கோவில்கள்லையும் ஏற்றும் பொழுது ஒரு தெய்வீக இரையாற்றலை உடனடியாக ஈர்த்து தரக்கூடிய சக்தி வந்து இந்த பாவை விளக்குக்கு இருக்கு. இந்த பிரபஞ்சத்திலிருந்து எல்லா நல்ல விஷயங்களையும் இரையாற்றலையும் ஈர்த்து நமக்கு பயன்படும் வகையில தர்றதுக்குண்டான ஒரு சக்தி வந்து இந்த பாவை விளக்குக்கு இருக்கு. இந்த பாவை விளக்கையே தீபலட்சுமி அப்படின்னும் சொல்றாங்க. இந்த பாவை விளக்கை ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லா அலங்காரத்துடையும் தான் இருக்கும். ஆனால் இது ஒரு பெண் வடிவத்தில் இருக்கிறதுனால இதுக்கு சரியான முறையில் பொட்டு வச்சு பூச்சூட்டி அப்புறம்தான் இதை ஏற்றுறாங்க. இதுக்கு ரெண்டு பக்கமும் கிளி இருக்குது. இங்கே பாருங்க, சில பாவை விளக்குகளை கிளி இருக்கும், சில பாவை விளக்குகளை கிளி இருக்கிறது இல்லை. இதுக்கு இன்னொரு தத்துவமும் சொல்கிறாங்க. அதாவது இந்த பாவை அப்படிங்கிறது வந்து ஜீவாத்மா, இதனுடைய கையில் இருக்கிற விளக்கு தான் வந்து இந்த ஜீவாத்மாவுக்கு உள்ள நம்ம ஏற்றி வைக்க வேண்டிய ஞானச்சுடர். இந்த ஞான ஒளியை வந்து நமக்கு ஏற்றி தர்றது யாருன்னா இறைவன். இறைவன் யார் மூலமாக ஏற்றி தருவார்னாக்கா நம்மளுடைய குருநாதர் மூலமாக ஏற்றி தருவார். இந்த கிளி அப்படிங்கிறது ஞானஸ்வரூபம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டாளினுடைய தோல்லையும் மீனாட்சி அம்மனுடைய தோல்லையும் இந்த கிளி இருக்கிறத பார்த்துருக்கலாம். இது வந்து ஞானத்தினுடைய சொரூபமாக இருக்கு. ஞானத்தினுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய குருநாதர் இறைவனுடைய அனுகிரகத்தை நமக்கு வாங்கி தந்து இந்த ஞான ஒளியை நமக்குள்ள ஏற்றி வைக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த பாவை விளக்கினுடைய தத்துவம். இந்த பாவை விளக்கை வந்து புதுசாகி மணமாகி புகுந்த வீட்டுக்கு போன பெண்கள்கிட்ட கொடுக்கும்போது இந்த பாவை விளக்கு அவங்க அங்கே ஏற்றும் பொழுது அவங்களுக்கு இறை ஆற்றலை சித்திச்சு அதன் மூலமாக அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகி கடைசியில இந்த பிறவி பயனையும் அடையிறதுக்கு இந்த பாவை விளக்கு உதவுது. இதுக்கு எப்படி பொட்டு வைக்கலாம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன்.
இதுக்கு நெத்தியில் பொட்டு வைக்கணும், ஏன்னா பாவை அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் இந்த விளக்கு ஏற்றக்கூடிய ரெண்டு பக்கங்கள்லையும் சந்தனம் வைக்கணும், சந்தன குங்குமம் வைக்கணும். பாதத்தில் ஒரு பொட்டு வைக்கணும். இதுக்கு பூ சூட்டணும். இதுக்கு தலையில் இந்த மாதிரி பூ வைக்கணும். இதில் வைக்க முடியலன்னா இந்த கிளியோடு சேர்ந்த இந்த சைடில் கூட நீங்கள் பூ வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு பூ சுட்டின மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதுக்கு இந்த மாதிரி மேலே வைக்கிறதுக்கு முடியாதனால நான் இந்த பக்கமாக என்னுடைய பாதத்தில் வந்து நான் இந்த மலரை வைக்கிறேன். இந்த மாதிரி பூ சூட்டி அலங்காரம் செஞ்சுட்டு தான் நீங்கள் விளக்கேற்றணும். பெரும்பாலும் இந்த விளக்கை நெய் தீபமாக ஏற்றது நல்லது. பூஜை அறையில் இதை ஏற்றது நல்லது. கார்த்திகை தீபத்தப்போ கண்டிப்பாக இந்த விளக்கு வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக இந்த விளக்கு ஏற்றணும். இந்த விளக்கு வந்து குடும்ப முன்னேற்றத்தையும் சுபிட்சத்தையும் மன அமைதியும் ஆரோக்கியத்தையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ நம்ம யானை விளக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் யானை விளக்கு. நீங்கள் ஏற்கனவே நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. யானைக்கு மேலே தீபம் ஏற்றுறதுக்கு உண்டான இந்த பகுதி இதுதான் யானை விளக்கு. இந்த யானை விளக்கையும் கல்யாணமாகி புகுந்த வீட்டுக்கு போன பெண்ணுக்கு வந்து நம்ம கார்த்திகை செய்யும்போது கொடுக்கறது வழக்கம். இதை வந்து ஜோடியாக தான் கொடுக்கணும். இதையும் பாவை விளக்கு ரெண்டையுமே நம்ம ஜோடியாக, அதாவது ரெண்டாக தான் கொடுக்கணும். ஒரே ஒரு விளக்கு வந்து கொடுக்கறது பழக்கம் இல்லை. இந்த விளக்கை வந்து எதுக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, கல்யாணமாகி புகுந்த வீட்டுக்கு போன பெண் வந்து தன்னுடைய வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் பெற்று பெருகி வாழ்ந்து சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான். இந்த யானை விளக்கோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னாக்கா, யானை அப்படிங்கிறது வந்து பலம், நுண்ணறிவு, அதுக்கப்புறம் நல்ல அதிர்ஷ்டம், இந்த மூணினுடைய குறியீடாக கருதப்படுது. இந்த யானை விளக்கை ஏற்றும் பொழுது நமக்கு இந்த மூணு நமக்கு கிடைக்கும். பலம், நுண்ணறிவு, அதுக்கப்புறம் நல்ல அதிர்ஷ்டம், இதெல்லாம் கிடைக்கும். இதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில நம்ம வேணுங்கிற வளங்களை பெறலாம். அதனால தான் நம்ம இந்த யானை விளக்கை கல்யாணமாகி புகுந்த வீட்டுக்கு போன பெண்ணுக்கு கொடுக்குறோம். இந்த யானை விளக்கை அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்க இந்த விளக்கை வந்து கண்டிப்பாக கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏற்றுவாங்க இல்லையா? அப்படி ஏற்றும் பொழுது அவங்களுடைய புகுந்த வீடு மட்டும் இல்லாமல் பிறந்த வீடுமே வந்து செழிப்பாகும் அப்படிங்கிறது ஐதீகம். முதல்ல நம்ம கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கேற்ற ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்துக்கு உண்டான விளக்கு இதெல்லாம் ஏற்றிட்டு நம்ம கார்த்திகைக்கு வந்து எல்லா இடத்துலையும் வைக்கிறதுக்கு உண்டான விளக்குகளை ஏற்ற ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல யானை விளக்கத்தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யானை விளக்குக்கு வந்து இந்துசத்தில் மட்டும் இல்லாமல் புத்திசத்தில் கூட நிறைய இம்பார்ட்டன்ஸ் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த யானை விளக்கு பிரபஞ்சத்திலேருந்து பாசிட்டிவிட்டி, அதாவது நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த யானை விளக்குக்கு இருக்கு. இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு மட்டும் இல்லாமல் நம்ம தினமுமே கூட இந்த யானை விளக்கை ஏற்றலாம். இந்த யானை விளக்குக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அதாவது இந்த யானை விளக்குக்கு பேர் வந்து சம்பத்கரி விளக்கு அப்படின்னு சொல்றாங்க. சம்பத்கரி அப்படிங்கிற தேவி வந்து ஸ்ரீ லலிதா தேவியினுடைய யானைப்படை தலைவி.
ஸ்ரீ லலிதா தேவியினுடைய கையில இருக்கிற அங்குசத்திலிருந்து தோன்றினவர் தான் இந்த சம்பத்கரி தேவி. இந்த சம்பத்கரி தேவி அப்படிங்கிற இந்த தேவியினுடைய அம்சமாகத்தான் இந்த யானை விளக்கு கருதப்படுது. சம்பத்கரி தேவி பல கோடிக்கணக்கான யானைகள் புடைசூழ ரணகோலாகலம் அப்படிங்கிற யானை மேல அமர்ந்து வருவதாக புராணங்கள் சொல்லுது. இந்த ஒரு யானையை வச்சு பராமரிக்கிறதுக்கே நமக்கு நிறைய செல்வம் தேவைப்படும். கோடிக்கணக்கான யானைகளை வச்சிருக்கிற அந்த அம்பிகையினுடைய குறியீடாக கருதப்படுகிற இந்த யானை விளக்கை நம்ம ஏற்றும் பொழுது அந்த அம்பிகையினுடைய அருளால நம்ம வீட்டுல வந்து வற்றாத செல்வம் பெருகும் அப்படிங்கிறத நம்பிக்கை. இந்த சம்பத்கரி தேவி வந்து தமிழ்ல அரசு காத்தாம்மன்னு சொல்றாங்க. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு கிட்டக்க வந்து இந்த அம்பிகைக்கு ஒரு கோவில் இருக்கு. இந்த சம்பத்கரி விளக்கை நம்ம வந்து தினமுமே ஏற்றுவதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில சுபிட்சம் நிறைஞ்சு எல்லா மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
இதுவரைக்கும் லட்சுமி கடாட்சம் இல்லாதவங்க கூட இந்த சம்பத்கரி விளக்கு ஏற்றுறதன் மூலமாக லட்சுமி கடாட்சம் கிடைக்கப்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.